السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقليل من عبادي الشكور. قال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை ஏற்றத்தாழ்வு உள்ளவர்களாக, ஒருவரை விட ஒருவர் சிறப்பு பெற்றவராக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைத்து வைத்திருக்கின்றான். சிலருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்வி ஞானத்தை கொடுத்திருக்கின்றான். அதே மனிதனிடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வத்தை கொடுத்தது கிடையாது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கியிருக்கின்றான், ஆனால் செல்வத்தை அந்த மனிதனுக்கு கொடுத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்வியை கொடுப்பது கிடையாது. இன்னும் இந்த உலகத்தில் என்னென்ன விஷயங்கள் மனிதனுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கின்றதோ அத்தனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றத்தாழ்வுள்ளவர்களாக படைத்திருக்கின்றான். ஒரு மனிதனில் இருக்கின்ற திறமை இன்னொரு மனிதத்தில் இருப்பது கிடையாது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை ஒரு சிலரை சிலரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதோ ஒரு வகையில் அவர்களை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கின்றான், சிறப்படுத்தி வைத்திருக்கின்றான். உலக நடப்பு ரீதியாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய செல்வந்தர்களை விடவும் கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர்களாக இன்னும் என்னென்ன துறைகள் இருக்கின்றதோ அத்தனை துறைகளிலேயுமே பலகீனமானவர்கள், சாமானியர்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் சிறந்தவர்களாக, கல்வியிலே உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏழை மாணவனாக இருக்கின்றான், ஆனால் மாவட்ட அளவிலே அவன் என்ன செய்கின்றான், முதல் மாணவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். செல்வத்தில் சிறந்தவனுடைய பிள்ளை வகுப்பிலேயே கூட முதல் தரத்தை பிடிக்க முடியாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நடப்பு உலக நடப்பு ரீதியாக பார்த்தோம் என்று சொன்னால், பலகீனமானவர்கள், சாமானியர்கள், கல்வி, இன்னும் என்னென்ன துறைகள் இருக்கின்றதோ அத்தனை துறைகளிலுமே அவர்கள் மேம்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இருந்த பின்னாலும் கூட இப்படிப்பட்ட பலகீனமானப்பட்டவர்கள், சாமானியர்கள் எல்லாம் இன்னைக்கு சமுதாயத்தில் அவர்கள் ஒதுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னென்ன திறமைகள் இருக்கின்றன, திறமைகளை வெளிப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு கேட்கின்ற பொழுது அந்த வாய்ப்பை கொடுக்க முடியாமல் அவனுடைய திறமையை, அவனுடைய அந்த கல்வி திறனை தன்னோடு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
சமுதாயத்தில் சிறந்தவனாக இருக்கின்றான், மதிப்புமிக்கவனாக இருக்கின்றான். இருந்த பின்னாலும் கூட அவனிடத்தில் கல்வி இல்லை என்று பின்னாலும் கூட அவன் சமுதாயத்தில் உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான், சமுதாயத்தில் சிறந்தவனாக கருதப்படுகின்றான். ஆனால் எல்லா வகையிலும் மேம்பட்டவனாக கல்வித்துறை, அதே வணிகத்துறை, இன்னும் என்னென்ன மனிதனுக்கு இன்றியமையாத தேவை இருக்கின்றதோ அத்தனை தேவைகளிலும் பலகீனமாகப்பட்டவர்கள் சாமானியர்கள் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை ஊக்குவிப்பதற்கு சமுதாயத்தில் எவரும் கிடையாது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் பலகீனமானவர்கள் தானே, சாமானியன் தானே நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் மூலமாக இந்த சமுதாயத்தை என்ன செய்கின்றான், ரிஸ்கியை வழங்கினான் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்கின்றார்கள், மஸ்ஜிதுக்கு வருகை தருகின்றார்கள். வருகை தருகின்ற பொழுது ஒரு சாமானியன், ஒரு பலகீனமாக்கப்பட்ட மனுஷன் என்ன செய்கின்றார், பள்ளியினுடைய ஒரு மூலையிலே அமர்ந்து கொண்டு துஆ செய்து கொண்டிருக்கின்றார். அந்த மனிதனுடைய அருகிலே உமர் ரலியல்லாஹு சென்று பார்க்கின்றார்கள். அந்த மனிதர் தன்னுடைய துஆவிலே அல்லாஹ் மஜ்அல்னி மினல் கலீல், அல்லாஹ் மஜ்அல்னி மினல் கலீல், யா அல்லாஹ் என்னை பலகீனமானவர்களிலே, என்னை சாமானியர்களை என்னை செய்வார் சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ் என்பதாக துஆ செய்து கொண்டிருக்கின்றார். இந்த துஆவை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியப்படுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட துஆவை கற்றுத்தரவில்லையே, இருந்த பின்பும் கூட இந்த மனிதர் யா அல்லாஹ் என்னை பலகீனமான இடத்தில் சேர்த்தருள் புரிவாயாக, யா அல்லாஹ் என்னை சாமானிய இடத்தில் சேர்த்தருள் புரிவாயாக என்று துஆ செய்து கொண்டிருக்கின்றார் என்பதாக காரணத்தை கேட்கின்ற பொழுது அவர் சொல்லி காமிக்கின்றார், உமரே, நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உற்ற தொழாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள், இருந்த பின்பும் கூட அந்த நாணம் உங்களுக்கு இல்லையான்னு இருக்கின்றார்கள். எந்த நாணம்? அது சொல்லுகின்றார் மனிதர், வ கலீலு மின் இபாதிய ஷக்கூர். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காமிக்கின்ற பொழுது வ கலீலு மின் இபாதிய ஷக்கூர், இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யக்கூடியவர்கள் மிகவும் குறைவானவர்கள், மிகவும் பலகீனமானவர்கள் இருக்கிற சொல்லி காமிக்கின்றானே, அந்த குறைவானவர்களை தான் என்னை சேர்ப்பாயாக யா அல்லாஹ் என்று துஆ செய்து சொல்லி காமிக்கின்றார். இந்த நாணம் உங்களுக்கு இல்லையா என்று கேட்கின்றார். யார்? சமுதாயத்தில் பலகீனமானவர், சாமானியர். யாருக்கு பாடத்தை புகட்டுகின்றார்? இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய உமர் என்ன செய்கின்றார்? பாடம் புகட்டுகின்றார். உமரே, உங்களுக்கு அந்த நாணம் இல்லையா? அல்லாஹ் திருமண சொல்லவில்லையாம்? வ கலீலு மின் இபாதிய ஷக்கூர். யா அல்லாஹ், அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், இந்த அடியார்களில் எனக்கு நன்றி செய்யக்கூடியவர்கள் மிகவும் குறைவானவர்கள் சொல்லவில்லையா? அந்த குறைவானவர்களில் தான் என்னை நீ சேர்ப்பாயாக யா அல்லாஹ் என்பதாக நான் துஆ செய்து சொல்லி காமித்தார். அந்த பலகீனமானவர், அந்த சாமானியர் சொல்லுவார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மனதுக்குள்ளே, உமரே, சமுதாயத்தில் உன்னை விட மேம்பட்டவர்கள், சிறந்தவர்கள் சமுதாயத்தில் இருக்கிறார்கள் என்பதாக தன்னுடைய உள்ளத்தில் அவர்கள் சிலர் நினைத்துள்ளார்கள் என்பதாக நாம் வரலாற்றில் பார்க்கின்றோம்.
இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது பார்ப்பதற்கு சாமானியனாக, பார்க்கிறது பார்ப்பதற்கு பலகீனமாக இருப்பான். ஆனால் அவனிடத்தில் இருக்கக்கூடிய திறமையை சமுதாயத்தை காட்டுகின்ற பொழுது மனிதர்கள் ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கின்றான், அவர்களுக்கு திறமை கொடுக்கின்றான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ரிஸ்க் வழங்குவதை கூட இது மாதிரியான பலவீனர்கள் பலவீனர்கள் சாமானியர்கள் மூலம் தான் என்பதாக சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி உங்களுக்கு ரிஸ்க் வழங்குவது கூட, உங்களுக்கு வாழ்வாதாரத்தை பெருக்குவது கூட, பரக்கத்து கிடைப்பது கூட இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய பலகீனமானவர்கள் சாமானியர்கள் அவர்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு பரக்கத் அல்லாஹ் கொடுக்கின்றான், ரிஸ்கி அல்லாஹ் கொடுக்கிறான் சொல்லி காமித்தார்கள் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இந்த சமுதாயத்தில் பலகீனப்பட்டவர்கள் சாமானியர்களை பார்த்து நினைத்து விடக்கூடாது, சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உள்ளே எவ்வளவு திறமை என்ன செய்கிறார்கள், ஒளித்து வைத்திருக்கிறார்கள். தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்த முடியாமல் என்ன செய்கிறார்கள், தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது மாதிரியான பலகீனமானவர்கள் சாமானியர்களை பார்த்து ஊக்குவிக்கக்கூடிய கடமை நம் மீது இருந்து கொண்டிருக்கின்றது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.